ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம் தம்பி, தம்பி தம்பி ஒரு நிமிஷம் தம்பி, முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கோம் தம்பி. ஒரு பத்து லட்சம் ரூபா கொடுக்குறேன் மாஸ்டர்ஜி, அதை நீங்க அதுக்காக இதோட முடியும்னு இல்லை, நீங்க அதுக்கப்புறமும் சொல்லுங்க. முடிய என்னால முடிஞ்சது நான் கண்டிப்பா செய்றேன் மாஸ்டர்ஜி. ஸோ மே ஒன்னாம் தேதி மாஸ்டருடைய மாற்றத்தில் நானும் சேர்ந்து இந்த சிறிய உதவியோட நான் ஸ்டார்ட் பண்றேன்.
நடிப்பால் தன் கதாபாத்திரங்கள் உயிர் பெறுகின்றன. சிரித்தால் சிதறும் சில்லறை, நடித்தால் திரையும் தீப்பிடிக்கும் உற்சாகம். தற்போதைய இளைஞர்கள் மெர்சலாகி பார்க்கும், ரசித்து பார்க்கும் நடிப்பு புலி இவர். தாமிரபரணி போல் வற்றாத ஜீவநதியாய் அன்பை பொழிபவர். மாற்றத்தில் கை கொடுத்த இவரை கைக்குலுக்கி வரவேற்போம். நடிகர் எஸ் ஜே சூர்யா அவர்கள்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய ரா ராகவா லாரன்ஸ் மாஸ்டரனுடைய தம்பிகள், தங்கச்சிகள், குடும்பங்கள், என்ன இது எல்லாத்துக்கும் மேல ஆஹ் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிற ஆஹ் அம்மா அம்மா அந்த அதுக்கு இறைவன் சார்ந்த இருக்க அம்மாவும் இறைவனையும் எல்லாருக்கும் நான் இன்னைக்கு வந்து இந்த வணக்கத்தையும் நல்ல சந்தோஷமான ஒரு ஒரு உணர்வையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் கண்டிப்பா என்ன அப்படின்னா, ஒரு நாள் நேற்று நான் நைட்டு ஃபோர் தேர்ட்டி தான் ஷூட்டிங் முடிஞ்சது. அதோட நான் ஒரு மூணு மணி நேரம் தூங்கிட்டு அப்படியே வந்துட்டேன். நான் ரெடி ஆயிட்டு. மாஸ்டர் ஜிட்ட என்னன்னா, ஒரு இப்போ அவருக்கு இருக்க வசதிக்கும் அவருக்கு இருக்க கஷ்டப்பட்டு மேலே வந்தவர், ஒரு தாயோட அரவணைப்புல, ஒரு தாயோட க வளர்ப்புல ஒரு நல்லா கஷ்டப்பட்டு ஒரு சிக்குபுக்கு ரயிலே பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் குரூப் டான்ஸராக இருந்து அங்கேருந்து இன்னைக்கு வந்து மாஸ்டர் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டங்கள், எவ்வளோ பெரிய இதுகள், தாயினுடைய ஆசீர்வாதம், இறைவனுடைய ஆசீர்வாதம், எல்லாம் இதெல்லாம் இருந்தாதான் உல எல்லாருடைய அன்பையும் நம்ம வந்து பெற முடியும். அந்த அன்பை பெற்றுக்கிட்டு அவர் வந்து நான் மட்டும் சந்தோஷமா இருந்துடணும் அப்படின்னு அப்படி இல்லாம மற்றவர்களுக்கு ஒரு சேவை செய்யற ஒரு எண்ணம் இருக்கு பாத்தீங்களா. உண்மையாவே மா மாஸ்டர்ஜி hats off masterji, really really நான் சொல்றேன். ஏன்னா ஒரு உணர்வு வரும், சரி நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு. எத்தனை நாள் பண்ண முடியும் உன்னால? அது அதெல்லாம் அது வந்து ஒரு பெரிய உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சக்தியும் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உறுதியான ஒரு எண்ணமும் இருந்தா மட்டும்தான் அது இத்தனை வருஷங்கள் பண்ண முடியும். பாருங்க, ஒரு இவர் சொல்லிட்டு இப்ப நான் பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். இருபது இருபத்தஞ்சு வருஷமா கிட்டத்தட்ட பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு மனுஷன். எத்தனை எத்தனை குழந்தைகளுக்கு. அது மட்டும் இல்லாம ஆஹ் நான் கேட்டிருக்கேன், என்ன மாஸ்டர்ஜி அதாவது அதாவது ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் மேலே உங்களுக்கு அப்படி ஒரு ஒரு க கருணையும் ஒரு அன்பும் இருக்குன்னு சொல்லும்போது, தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தையும் அது அதுக்கு அவங்க அம்மா எப்படி அவரை வந்து அந்த நேரத்தில் க கேர் எடுத்துக்கிட்டாங்க, எப்படி அந்த பிள்ளைய வந்து கஷ்டம் இல்லாம பார்த்து கொண்டு வந்து வளர்த்து விட்டுருக்காங்கன்னா, அந்த எண்ணம் எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அன்பு இந்த எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைக்கணும், முடிஞ்ச அளவுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிற அவரோட எண்ணம் இருக்கு இல்லையா? நான் வியந்து பார்த்துருக்கேங்க. சில வார்த்தைகளை நான் சொன்னா கொஞ்சம் அதிகமா ஃபீல் ஆகும், பட் இருந்தாலும் நான் சொல்றேன். ஒரு ஒரு சின்ன is a very legendary கேரக்டருங்க sir, சீரியஸாக சொல்றேங்க சார். உண்மையாகவே நான் நான்லாம் நான்லாம் லேஸில் வந்து ஒரு ரொம்ப ஒருத்தரெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜெல்லாக மாட்டேன். அந்த படம் அந்த படத்தோட முடிச்சுட்டு அப்படியே போயிடுவோம் நாங்கள், அப்படி போயிடுவோம் அப்படியே. அது அதுக்கப்புறம் அப்பப்போ பேசுவோம் கொள்வோம். ஆனால் ஒரு ஆத்மார்த்தமா இன்னும் எனக்கு ஒரு நண்பனா நான் வந்து அந்த படம் இந்த படம் முடிஞ்சாலும் நான் அவரோட நான் பயணிக்கிறேன்றது வந்து அவருடைய நல்ல மனசுக்கு மட்டுமே ஒழிய வேற எதுக்குமே கிடையாது. ஒரு வாழ்க்கைய சொ சொல்லுவார், அவர் வாழ்க்கையை சொல்லுவார், எப்படி வாழணும்னு சொல்லுவார். நான் பா நான் ஜிகர்தண்டா ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே மேலே மாலையில் ஷூட்டிங் இருக்கும். அந்த அன்னைக்கு பொங்கல் வருது, அந்த ஷூட்டிங் அப்போ ஒரு பொங்கல் வருது. அந்த பொங்கலுக்கு இவர் வந்து பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடியே ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த பொங்கல் அந்த இது வந்து ஆதிவாசிகள் நடிக்கிறாங்க அந்த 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 இடங்கள்ல. அந்த ஆதிவாசிகள்ல இருக்க ஆதிவாசிகளை வாழக்கூடிய அந்த அவங்களே கூட்டு வந்து டைரக்டர் கார்த்தி சுப்புராஜ் சார் நடிக்க வச்சார். ரொம்ப ரொம்ப ரியலா இருக்கணும் அப்படின்றதுக்காக. அப்போ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்பொழுது அவங்க எத்தனை ஆஹ், வயதான அம்மாக்கள், எத்தனை ப பெண்கள், எல்லாரும் இந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்றாங்க, குழந்தைகள் எல்லாருக்கும் இவர் வந்து ட்ரெஸ் வா வாங்கி அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதாவது இது இதுக்கு பின்னாடி எந்த ஒரு எதிர்பார்ப்போ எந்த ஒரு வேற ஒரு எண்ணங்களோ இல்லாமல் தான் இன்னொருக்கு உதவி செய்யணும், அது மற்றவங்க ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருக்குன்றதை நான் வந்து நிறைய பார்த்து மிரண்டிருக்கேன், வியந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு ஸ்கீம் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா, அந்த மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு ஒரு விஷயம் நீ நீ ஹெல்ப் பண்றன்னா, இப்ப அவர் வந்து ஒரு சேரிட்டி வச்சு அதுல காசு எடுத்துக்கிட்டு அவர் உண்மையா பண்ணக்கூடிய ஆள் தான். ஆனா அப்படி பண்ணா கூட ஒரு சில சில யாராவது அவ அவதூறா பேசிடுவாங்களோ, அந்த நல்ல எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்போது தப்பா சில பேர் பயிற்சி பண்ணிடுவாங்க. அது அது வந்து அது வந்து ஒரு நல்ல பயணத்தை கெடுத்துடக்கூடாது அப்படின்றத அவர் ரொம்ப உறுதியா இருப்பார். அதனாலதான் என்ன சொல்றாங்க, நீ நல்லது பண்ணுமா, உன் கையாலேயே நீ பண்ணு. இப்போ ஒரு இப்போ வந்து நீங்க இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, நீ அப்படியே போய் கஷ்ட கஷ்டப்படுற ஒருத்தவங்க வந்து இங்க மனு போடுறாங்க. இவரு நடுவுல ஒரு ஊடகமா இருந்து இவர் பண்ற சேவையை நிறைய பண்றாரு. பட் ஒரு தனி மனிதனா ஒருத்தர் பண்றதை விட ஒரு கூட்டமா சேர்ந்து ஒருத்தங்க பண்ணும்போது அது எவ்வளவு பெரிய ஸ்ப்ரெட் இருக்கும், எவ்வளவு பெரிய வளர்ச்சி இருக்கும் அப்படின்றத ஒரு இந்த பிளானே நான் ரொம்ப பெருமையா பாக்குறேன். இந்த இந்த ஒரு இந்த முயற்சியவே நான் ரொம்ப பெருமையா பாக்குறேன். இவர் என்ன பண்றார், வாங்கி என் அக்கௌண்ட்ல விடு, நான் கொண்டே செய்யறேன். அப்படி செய்யல, நான் என் அக்கௌண்ட்ல இருந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க கொடுக்கறத கொடுங்க, இந்த இவங்க கஷ்டப்படுறாங்க, இந்த நீங்க செய்யணும்னு நினைக்க அந்த இவங்களுக்கு செய் அப்படி நேருக்கு நேரம் கை கட்டுறாரு. ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம் தம்பி, தம்பி தம்பி ஒரு நிமிஷம் தம்பி, முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கோம் தம்பி. சோ இவ்வளவு ஒரு ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் குழந்தைகள்ல இருந்து ஒரு ஒரு பெரிய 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 பிசினஸ் மேன்கள் இருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி, டாக்டர்ஸ் சார் சொன்னார், இந்த மாதிரி மாஸ்டர் மாஸ்டர்ஜி சொன்னார், இந்த மாதிரி எத்தனை பேர் இதுல பங்கெடுத்துக்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லது செய்யணும்ன்ற எண்ணம், நல்லது. இன்னைக்கு இன்னைக்கு உழைப்பாளர் தினம், அந்த உழைப்பாளர் தினத்துல உழைச்சு வந்த காசை வந்து மாஸ்டரோட மாஸ்டர் வளர்த்துவிட்ட பசங்களே இன்னைக்கு அவங்களே வந்து வளர்ந்து வந்து நின்று, ஏன்னா இருபது இருபது வருஷ சேவைங்க, சும்மா எல்லாம் கிடையாது அதெல்லாம், அதெல்லாம் ஒரு சும்மா கிடையாது, இருபது வருஷ சேவை அது. அது வந்து அந்த பசங்க வளர்ந்து வந்து நின்னு, அந்த பசங்க வளர்ந்து வந்து நின்னு நாங்களும் மாஸ்டர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா, நாங்க நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ண வந்து நிக்கிற எண்ணம் இருக்கு பாருங்க. இது வந்து உண்மையாவே பாராட்டப்பட வேண்டிய ஒரு ஒரு விஷயங்க, உண்மையா பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். உண்மையா அதை பார்க்கும் போதுதான் எனக்கே ஒரு இது வந்துச்சு, என்னடா மாஸ்டர் வந்து அடிக்கடி என்னை கோயில் கூட்டு போவாரு, சாமி கும்பிட்டு வைப்பாரு, சாஷ்டாங்க சாமி கும்பிட வைப்பாரு. அதெல்லாம் எனக்குள்ள ஒரு நிறைய மாற்றத்தை, எனக்குள்ளே நிறைய மாற்றத்தை மாற்றத்தை மாஸ்டர் உண்டாக்கி இருக்காரு. ஆமா, அது என்னன்னா அந்த அம்மா கண்மணி அம்மா அவங்களுடைய அவங்களுடைய பிளெஸிங், அவங்கள அவங்களுடைய மனசு அப்படி ஒரு உருவமா வந்து நின்று இன்னைக்கு இதை பண்ணிக்கிட்டு இருக்கு உண்மையாவே. நான் நான் சொல்லும் போது அப்ப நான் சொன்னேன், எனக்கு ஒரு மனசுல ஒன்று தோணுச்சு, மாஸ்டர்ஜி நான் நான் ஒரு பெரிய சமூக சேவன்லாம் இல்லை, நான் ஒரு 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 சாதாரண ஒரு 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 நடிகன். எனக்கு வந்து மக்களை சிரிக்க வச்சு, எனக்குள்ள எனக்கு ஆண்டவன் கொடுத்த திறமை வச்சு மக்களை சிரிக்க வச்சு பார்த்து சந்தோஷமாக்கிட்டு போறது எனக்கு பிடிக்கிற ஒரு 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 விஷயம். ஆனா அதை மீறி ஒரு சில விஷயங்களை என் மனதில் அவர் விதைக்கும் பொழுது அது ரொம்ப நாளா நம்மளால டிராவல் பண்ண முடியுமான்னு தெரியாது. பட் இந்த பயணத்துல நான் ஒரு இது ஜாயின் பண்ணிக்கிறேன் மாஸ்டர்ஜி அப்படின்னு அவருக்கு ஃபோன் ஃபோன் அடிச்சு சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாரு அவர் சொன்னோடனே. ஏன்னா இது என்ன அப்படின்னா, சரி நம்ம நம்ம இப்படி ஒரு ஒரு இது ஒரு விஷயத்தை ஸ்டெப் எடுக்கும்பொழுது நாலு பேருக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கட்டும், நாலு பேர் ஹெல்ப் பண்ணட்டும் அப்படி. இப்ப மாஸ்டர் இல்லாம கூட ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு யாரும் நினைக்கல. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு பசுமாடு இருக்குன்னா அது பால் வந்து கிருபானந்த வாரியார் சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க. டே ஒரு இடத்துல இருந்து எதை செய்யறோம்னா பசுமாடு பூரா பா உடம்பெல்லாம் இது இருந்தாலும் பால் வேணும்னா மடியில இருந்தாண்டா கறக்கணும். அந்த மாதிரி ஒரு சில சில ஜங்ஷன் பாயிண்ட்ஸ் இருக்கு வாழ்க்கையில. அந்த மாதிரி மாஸ்டர் வந்து ஒரு ஜங்ஷன் பாயிண்டா வச்சு அவரும் அவரே ஒரு பெரிய ஃபேக்டரி வச்சு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு பெரிய அண்ணா பெரிய மூ மூலதனமா போட்டு தன் தன் சம்பாதித்த மூலதனத்தை போட்டு பண்றாரு. ஆனால் அது பெரிய லெவலுக்கு வளரும்னா பல கைகள் பல கரங்கள் இந்த மாற்றத்துல சேர்ந்து பல நல்ல கஷ்டப்படக்கூடிய மனங்களுக்கு, ஏழை வந்து சின்ன சின்ன குழந்தைகள எல்லாம் எவ்வளவு முடியாத எத்தனையோ குழந்தைகளுக்கும், முடியாத எத்தனையோ வாழ்க்கைக்கும், படிப்புக்கும், அவங்களுடைய கல்யாணத்துக்கும், அவங்களுடைய விவசாயத்துக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயத்துக்கு ஒரு ஆபரேஷன் ஆகுது, என்ன என்னமோ உதவிகள் எத்தனையோ தேவைகள் இருக்கும். நீ அதுல இருந்து ரொம்ப உன்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அவ்வளவுதான் சொல்லி சொன்ன. அப்ப நான் என்ன சொன்னேன், மாஸ்டர்ஜி நான் ஒரு ஒரு ஆரம்பமா ஒரு பத்து லட்சம் ரூபா கொடுக்குறேன் மாஸ்டர்ஜி, அதை நீங்க அதுக்காக இதோட முடியும்னு இல்லை, நீங்க அதுக்கப்புறமும் சொல்லுங்க, முடிய என்னால முடிஞ்சது நான் கண்டிப்பா செய்றேன் மாஸ்டர்ஜி. ஸோ மே ஒன்னாம் தேதி மாஸ்டருடைய மாற்றத்தில் நானும் சேர்ந்து இந்த சிறிய உதவியோட நான் ஸ்டார்ட் பண்றேன். என்னுடைய அவர் அவருடைய அவருடைய பயணத்துல நான் சின்ன ஓரமா அப்படி ஜாயின் பண்ணிட்டு போறேன் நான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது இந்த இந்த இது இந்த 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 நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த இந்த பணத்தை நான் அவர்கிட்டே கொடுக்குறேன்னு சொன்னேன். அவர் சொன்னார், அதெல்லாம் வேண்டாம், நீங்க வந்து உங்க கையால நேரம் செய்யுங்க, அதுல எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது, மாற்றத்தில் மாற்றம் இல்லாம மாற்றத்தை செய்ய வேண்டும். அதான் கண்டிப்பா வரேன் மாஸ்டர்ஜி. டேட் இப்ப நான் சொன்ன வார்த்தை வந்து உறுதியானது. டேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், ஏதாவது ஷூட்டிங்னால அது தள்ளி கிள்ளி போகலாம். அது வந்து ஒரு மாசத்துக்குள்ளேயோ இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ளேயோ உறுதியாக அது நடத்தப்படும். அது என்னைக்கு மாஸ்டர் டேட் அவைலபிளா இருக்கோ அந்த டேட்டோட நான் என்ன சிங்க் பண்ணிக்கிட்டு அவர் சொன்ன இடத்துக்கு போய் அந்த உதவியை நான் கண்டிப்பாக செய்கிறேன். இது என் வார்த்தையை நான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது ஒரு உழைப்பாளர் தினம். உழைப்பாளர் தினத்தன்று இந்த நல்ல ஒரு விஷயத்தை, இந்த ஒரு நல்ல ஒரு உணர்வை பரப்பக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில நான் கலந்துகிட்டு பல ஏழை பல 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 கஷ்டப்படக்கூடிய ஜீவன்கள், கண்ணீர் சிந்தும் கண்களுக்கு நான் தான் கைக்குட்டை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நினைச்சு, அந்த ஒவ்வொருத்தரும் நினைச்சு அந்த பல க பல முகங்கள்ல சந்தோஷத்தை பார்ப்பதற்கும் நல்ல உணர்வை பரப்புவதற்கும் இன்னைக்கு வந்து நான் மாஸ்டருடைய மாற்றத்தில் நானும் ஜாயின் பண்ணி இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம்.
மாற்றத்தில் இணைந்ததற்கான ஐடி கார்டு அவர்கள் இப்போது பெற்றுக்கொள்வார்கள். S J Suryah sir. Aranthangi Nisha.
அப்புறம் ஒரே ஒரு நிமிஷம், இந்த அறந்தாங்கி நிஷா, நீங்க என்னங்க பிரிட்டிஷ் பட்டை கிளப்புறீங்க, உங்க பேச்சே பயங்கரமா இருக்கு. உண்மையாவே ஆஹ் ஒரு ஒரு பெண் ஒரு பெண் வந்து உண்மையாக நீங்க லாரன்ஸ் மாஸ்டர் தங்கச்சி அப்படின்னு சொல்லி சொன்னா உடன்பிறவா தங்கச்சி தாங்க. உண்மையாக அந்த எண்ணமும் உணர்வு இருக்கு. உண்மையா மாஸ்டர் செய்யக்கூடிய பல சர்வீஸ்களை உங்களை முக்கியமான பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு அவங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பா அவங்க வந்து சூப்பருங்க நீங்க. அப்புறம் அவரு ஷெஃப், அவரு ஷெஃப் சாரு, அவரும் ரொம்ப சந்தோஷம். அந்த டிராக்டருக்கு உதவி பண்ண அவரும், அந்த எல்லாரும் மனசும் தாங்க, அவ்வளவுதாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சீங்கன்னா அவ்வளவுதாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். நான் இன்னும் பத்திரிகையாளர்களை நான் ரொம்ப நாளா சந்திக்காம இருக்கிறேன். நான் கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். நான் ஒரு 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 நம்ம ஜேர்னி ஒன்று பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ரெஸ் மீட்ல உங்களை நான் தனியா சந்திக்கிறேன். அந்த அந்த நாட்களில் நம்ம நிறைய வேற சில விஷயங்கள் நல்லா பேசுவோம். இன்று மாற்றத்தின் நாள், மாஸ்டருடைய மாற்றத்தினால், அந்த மாற்றத்தில் நம்ம எல்லாரும் செஞ்சு எல்லாரும் சேர்ந்து மிக மிகப்பெரிய மாற்றத்தை, அதாவது இது வந்து ஒரு ஒரு பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆக போகுதுன்னு மட்டும் எனக்கு தோணுது மாஸ்டர்ஜி. உண்மையா ஒரு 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 பெரிய லெவல்ல பெரிய லெவல்ல இது வந்து அந்த மாற்றம் உருவாக போகுது. ஏன்னா ஐடியா is the key. அந்த ஐடியா பெருசா வரப்போகுது. அது ஒரு அந்த அத அந்த நாள்ல நான் இன்னும் நிறைய அவரை பத்தி நான் இன்னும் சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா அது அது வேற லெவல். ஓகே, சூப்பர் மாஸ்டர்ஜி, thank you.
என்னது ஏதோ நீங்க டயலாக் பேசணுமா சார்? இது மாற்றத்துக்கு தானே.
இந்த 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 நாள் இந்த நாள் நல்ல நாள்னாலும் இது இந்த இது வந்து இன்னைக்கு இன்னைக்கு வேற ஒரு ட்ரிப்ல இருக்குது. இதுல வந்து நம்ம சினிமாவை இன்னைக்கு சேர்த்துக்க வேண்டாம். ஏன்னா சினிமால இருந்தா நம்ம வந்தோம். பட் ரைட்டு, சினிமா ஒரு உழைப்பு. அது இன்னைக்கு இந்த நாள் ஒரு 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 நல்ல ஒரு பியூரா ஃபீல் ஆகுது. ஒரு நல்ல ஒரு பெரிய பெரிய மாற்றத்தின் ஆரம்பத்தின் தொடக்கமா எனக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப நல்லா இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir. நீங்க வந்து ஒரு சின்ன பாதை ஓரமா நிக்கல, நீங்க ஒரு பெரிய புதிய பாதையை போட்டு கொடுத்துருக்கீங்க. உங்களால இன்னும் நிறைய பேர் இந்த மாற்றத்துல சேருவாங்கன்ற நம்பிக்கையும் இருக்கு. இந்த மாற்றம் இன்னும் பெரிய அளவு கண்டிப்பா உங்க மூலமும் நடைபெறும்.